ஒரு கிறிஸ்துவ மதத்தினரையோ அல்லது ஒரு இஸ்லாம் மதத்தினரையோ உங்கள் மதம் எப்போது தோன்றியது, அடிப்படை தத்துவம் என்ன, தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடும், இன்ன வருஷத்துல இன்னவர் தோற்றுவித்தார், இது எங்களுடைய அடிப்படை தத்துவம் அப்படின்னு. சனாதினிகள் கிட்ட, இந்து மதத்தினர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டா எங்க சனாதன தர்மம் அனாதியானது அப்படின்னு சொல்லி விட்டுடுவா. அதுக்கு மேல ஒன்றும் அனாதின்றது உண்மை. இருப்பினும் சில முயற்சிகளால் இந்த அனாதின்றதை தவிர்த்து சில விஷயங்கள் இந்து மத சனாதன தர்மம் தோற்றுவதற்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு அறியறதுல தப்பு இல்லை இல்லையா? அதை தெரிந்து கொள்வோம். உலகம் என்று முதல் உண்டோ அன்று முதலே ஸ்ரீ வைஷ்ணவமும் உண்டு. வைஷ்ணவத்தை தழுவி வந்தது சனாதன தர்மம், மற்ற பிரிவுகள். நாராயணன் நான்முகனுக்கு செய்த வேதா உபதேசத்திலிருந்து ஆரம்பிக்கிறது இது. பிரளய காலம், பிரபஞ்சமெல்லாம் பேரும் உருவமின்றி அழிந்தது. தமச அப்படின்னு ஒரு சூஷ்ம அவஸ்தையில வந்து பரமபுருஷனான நாராயணனிடத்தில் லயித்தது. பிரளயத்துல அத்தனையும் பகவான் கிட்ட லயிக்கும், ஒட்டிக்கொள்ளும். ஒரு பரம கல்பகாலம் முடிந்த பின்ன சிருஷ்டி காலம் வருது. காரணபூதனான நாராயணன் தன்னுடைய சங்கல்ப ரூப ஞானத்தினால அண்ட காரணங்களையும் அண்டங்களையும் தானே சிருஷ்டித்து ஏகார்ணவத்திலே, அதாவது எங்கும் ஒரே ஜலமயமாக இருக்கும் நிலையில் சயனித்து தன்னுடைய திருநாபி கமலத்தில் சொர்ணமயமான தாமரையை தோற்றுவித்து பிரமனை தோற்றுவிக்கிறான், பிரம்மாவை தோற்றுவிக்கிறான். பிரம்மாவுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. பகவானை பார்க்கிறான். பகவான் அன்ன ரூபம், அன்னத்தின் உருவில் தோன்றினான். இது ஒரு அவதாரம். கஸ்தவம் அப்படிங்கிறான் பிரமன். பிரமன் கஸ்தவம் அப்படின்றான். பரமன் பிரம்மா வந்து கஸ்தவம்னு சொல்றான். பகவான் சொல்றான் கஸ்தவம் அப்படின்னு அந்த பிள்ளைக்கு பேர் கொடுக்குறான். அப்படியும் பிரம்மாவுக்கு ஒன்றும் தெரியல, புரியல. அப்போ பகவானானவன் ஹயக்ரீவ மூர்த்தியாக குதிரை முகம், இது ஒரு அவதாரம். திரும்பவும் பிரம்மா கேட்கிறான், நீ யார் அப்படின்னு. ஹரி அப்படின்னு பகவான் சொல்றான். ஹரி அப்படின்ற ஒரு பகவானுடைய திருநாமம் தோன்றியது இப்போது. முதல்ல பார்த்தது அன்னம், ஹயக்ரீவர், அதுக்கப்புறம் ஹரி. பகவான் குழந்தைக்கு, இந்த குழந்தைனான பிரம்மாவுக்கு வேதாபதேசம் பண்றான்.
பெரிய பிராட்டி புருஷகாரம் பண்ண ஹம்சரூபமாக வருகிறான் பகவான். ஹம்சரூபமாக ஆவிர்பவித்து இந்த நான்முக குழந்தைக்கு பிரம்மனுக்கு ஓம் அப்படின்ற பிரணவத்தை உபதேசிக்கிறான். அதனால்தான் இன்றும் அனைத்து சமயத்தை சேர்ந்த அந்தணர்கள் வேத தொடக்கத்திலும் முடிவிலும் ஹரி ஓம் அப்படின்னு தொடங்கி முடிக்கிறார்கள். அந்த குழந்தையும் ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பிரம்மா. உடனே திருமந்திரம், அஷ்டாஷ்டரம், அது அனைத்தையும் சகல வேதங்களையும் பகவான் பிரம்மாவுக்கு உபதேசிக்கிறான். ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய பிரதம சிஷ்யனும் புத்திரனும் பிரம்மாக்கு உபதேசித்து அவனை வைஷ்ணவனாக்குகிறான். இப்படித்தான் வைஷ்ணவம் தொடங்கியது. அதுக்கு பிறகு பிரமன் தன்னுடைய முதல் பிள்ளையான ருத்ரனுக்கு, சிவனுக்கு உபதேசித்தான். சனகாதியருக்கு உபதேசிக்கிறான். அடுத்ததாக ஆகமங்கள், பாஞ்சராத்ன ஆகமம். பிரம்மா ஒரு வேள்வி பண்றான், எப்படி பகவானை ஆராதிக்கிறது அப்படின்னு. தன்னை ஆராதிக்க விரும்பிய பிரம்மனுக்கு பகவானானவன் ஸ்ரீரங்க விமானத்தோடு அர்ச்சாவத மூர்த்தியாக ஆவிர்பவித்து தன்னை ஆராதிக்கும் முறையையும் ஸ்ரீ வைஷ்ணவ நெறியையும் பாஞ்சராத்னம் என்னும் பரமசாஸ்திரத்தின் மூலமாக உபதேசிக்கிறான். அந்த பாஞ்சராத்ன வைஷ்ணவத்தை சனகாதிகளுக்கு உபதேசித்தான். பிறகு தத்தாத்திரேயர், சாண்டில்யர் முதலிய ரிஷிகளுக்கு உபதேசித்தான். அவர்களும் பிறகு வேதவியாச பகவானும் இதை பிரம்மசூத்திரத்தை சொல்லியிருக்கார், இதை மற்றவர்களுக்கு உபதேசித்தனர். பிறகு விகசனர் அப்படின்ற ஒரு முனிவர் தோன்றி வைஷ்ணவ ஆலய நிர்மாணம், பிரதிஷ்டை, ஆராதனம், ஆச்சார அனுஷ்டானம் இதை விளக்குவதற்காக வைகானசம் அப்படின்ற ஒரு ஆகமத்தை இயற்றி வைஷ்ணவத்தை காத்தார். பாஞ்சராத்னம், வைகானசம். வேத காலத்துக்கு வருவோம். மேற்கத்தியர்கள் சொல்லும் வேத காலத்தை நாம் மறுக்கிறோம். வேத காலம் அப்படின்னா முதல் முதலில் ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மனுக்கு உபதேசித்ததுதான் வேத காலம், நம்முடைய வேத காலம். அந்த காலமே வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மேல்நாட்டார் சொல்வதை நாம் ஏற்பதில்லை. அந்த வேத காலத்துல வந்து யோ பரஹமானம் விதாதி பூர்வம் யோவை வேதாம்ச பரஹினோதி தஸ்மை அப்படின்னு நாராயணன் நான்முகனுக்கு வேதோபதேசம் பண்ணியதை வந்து உபனிஷத்துலையும் சொல்லிருக்கு, வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு.
அந்த வேதங்களை கொண்டே அனைத்தையும் அறிந்தார்கள் அப்பொழுது வாழ்ந்த மக்கள். அறிவியல், வானசாஸ்திரம் அனைத்தையும், புவியியல் மற்றும் எல்லா தொழில்களும் வேதங்கள் மூலமாகவே கற்பிக்கப்பட்டன. அதில் ஆன்மீகம் அப்படின்றது ஒரு பிரிவு தான். அந்த பிரிவில் பார்த்தால் நாராயணனே பரம்பொருள் அப்படின்றது அனைத்தையும் அறிந்தவர்கள் விஷ்ணு பக்தர்களாக விளங்கினார்கள். இதுல தேவர்கள் மாத்திரம் இல்ல, மனுஷர்கள் மாத்திரம், அசுரர்களும் அரக்கர்களும் கூட விஷ்ணு பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பொறாமை உடையவர்களாக இருந்ததுனால, தேவர்களுக்கு தீங்கிழைத்ததுனால பகவான் புத்தர் அவதாரம் பண்றான். தன்னுடைய உபதேசத்தாலும் அனுஷ்டானத்தாலும் வேத நம்பிக்கையை அழித்தவன் புத்த அவதாரம். இந்த விஷயத்தை நம்மாழ்வாரும் தன்னுடைய பாசுரத்துல சொல்றார். கள்ள வேடத்தை கொண்டு புறம்புக்குவாரும் கலந்த அசுரரை உள்ளம்பேதித்து செய்திட்ட உயிருண்ட உபாயங்களும் அப்படிங்கிறார். கள்ள வேடத்தை கொண்டு தவறான கையில் வேதங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் யஜ்யங்கள் செய்து அவர்கள் வரங்களை வாங்கி இந்த பூமியில் தீங்கிழைப்பார்கள் அப்படின்றதுக்காக அவதரித்தார் புத்தர். கள்ள வேடத்தை கொண்டு புறம்புக்குவாரும் கலந்த அசுரரை உள்ள வேதம் செய்திட்டு உயிருண்ட உபாயங்களும் அப்படின்னு வைஷ்ணவத்தை காப்பதற்காக வேதங்களை நம்பிக்கைகளை குலைப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் புத்தர் அவதாரம். இப்படி புத்தர் அவதாரம் தோன்றியது. அதற்கு பிறகு பராசர பகவான் பராசரர் தோன்றினார். சித்து அசித்து ஈஸ்வரன் அப்படின்ற ஒரு தத்தத்ரயம், ஸ்வரூப ரூபங்கள், இதர புருஷார்த்தங்கள், பரம புருஷார்த்தமாகின்ற மோட்ச புருஷார்த்தம், இவற்றின் உபாயங்கள், இதர தேவர்களின் தன்மைகள், நாராயணனின் பரத்துவம், பிராட்டியின் பெருமை, சிருஷ்டி ஸ்திதி, இப்படி நாராயணனுக்கே உரித்தான குணங்கள், நான்கு வகை கதிகள் தெள்ளத் தெளிய விளக்கி ஸ்ரீ விஷ்ணு புராணம் இயற்றப்பட்டது. விஷ்ணு புராணம் வந்து மறுபடியும் ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டினார்கள். அந்த காலங்களில் வாழ்ந்த ரிஷிகள் எல்லாம் வைஷ்ணவர்களே. ஆனால் ரிஷிகள் அனைவரும் ஆழ்வார்களைப் போல ஆச்சாரியர்களைப் போல மறந்தும் புறந்தொழாயிருந்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. சிவன், பிரம்மா முதலிய தேவர்களை வணங்கியதைக் கண்டு அவர்களை பரதேவதையாக கொண்டு வணங்கினார்கள். அவர்கள் பெரிய தேவர்களாகலாலே அவர்களை காண நேர்ந்த போது வணங்கினார்கள். சில சில சமயங்கள்ல வந்து ஞான உபதேசத்துக்காக வணங்கினார்கள். ருத்ரனை மகா பாகவதன் அப்படின்றதுனால வணங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தர்மசாஸ்திரங்களும் வைஷ்ணவ வைஷ்ணவமும் பின்னி பிணைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். வேத பிரதிபாத்தியன் அப்படின்னு வேதங்களால் விளக்கப்படும் பொருளானவன் நாராயணனே அப்படின்றதுனாலையும், அந்த வேத வேத்தியனே வேதங்களால் அறியப்படுபவன் முதல் முதலில் ஹரிஹோம் அப்படின்னு பிரம்மனுக்கு உபதேசித்ததுனால அன்று முதல் இன்று வரை தொடங்கி அந்தணர்கள் அனைவரும் எந்த பிரிவில் இருந்தாலும் ஹரி ஓம் அப்படின்னு தொடக்கத்திலும் ஹரி ஓம் அப்படின்னு முடிக்கிறார்கள் வேத பாராயணத்தை. பின்னாடி வந்த ரஜாகுணம் தமோகுணம் மேலிட்டால் கொஞ்சம் கலக்கம் வருது இந்த மக்களுக்கு. அபிப்பிராய பேதம், சில மதபேதங்கள் ஏற்பட்ட போதிலும் இந்த வைதிக பாரம்பரியம் இன்று வரை நிற்கின்றது ஹரிஹோம் அப்படிங்கிறது. மற்றும் அந்த சனாதன தர்மத்தில் உள்ள அனைத்து பிரிவர்களும் அச்சுதா அனந்தா கோவிந்தா அப்படின்னு நாமங்களாலே தான் ஆச்சமனம் செய்ய வேண்டியுள்ளது. இதனாலேயே வைஷ்ணவத்தின் வியாபகத்துவம் அனாதித்துவம் தொன்மையாக விளங்கும். அதற்கு பிறகு மறுபடியும் இந்த வைதீக தாமங்கள் வந்து தலை சாயறது. ராமானுஜர் காலத்து சாய்ந்ததில்லை, அதுக்கு முன்னாடியும் சாயறது. அப்ப நாராயணன் அவதரிக்கிறான், நாராயண ரிஷியாக அவதரிக்கிறான், தாமதேனை தேவதை புத்திரனாக அவதரிக்கிறான். தன்னுடைய அம்சமான நரனுக்கு சகல வேதாசாரமான திருமந்திரத்தையும் அதன் பரமார்த்தத்தையும் சகல வேத சாரார்த்தங்களையும் உபதேசித்தும் பரம ரிஷிகள் பலருக்கும் சகல பரமார்த்தங்களையும் உபதேசிக்கிறான். ஸ்ரீ வைஷ்ணவனரை சுருங்காமல் காக்கிறான் பத்ரிகாசிரமத்துல, பத்ரியில. அடுத்ததாக வியாசர், வியாச அவதாரம், வேதங்களை தொகுக்கிறார். இந்த மதிஹீனர்களுக்கு வேதங்களை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கிறதுனால வேதங்களை தொகுக்கிறார். பிரம்மசூத்திரத்தை இயற்றுகிறார். பரம சூத்திரமும் வசிஷ்டாத்வைத்தமும் ஒன்று. எவ்வளவுதான் வேதங்களை எளிமைப்படுத்தினாலும் வேதங்களிலும் உபனிஷத்துக்களிலும் அர்த்த நிர்ணயம் பண்றது கொஞ்சம் துர்லபமா இருந்ததுனால அனந்தாவதை வேதா அப்படின்னு சொல்ல மாதிரி வேதங்கள் எல்லையற்றவை. சகல வேத சாகைகளையும் சகல வேதாந்தங்களையும் கற்று நன்கு ஆராய்ந்து அதை நிர்ணயம் பண்ண வேண்டும், அதற்கு மனித ஆயுள் போதாது அப்படின்றதுக்காக, இந்த மந்த புத்திகளுக்கும் முடியாது அப்படிங்கிறதுக்காக வியாச பகவான் பிரம்மசூத்திரத்தை இயற்றுகிறார். தன்னுடைய சிஷ்யரான ஜைமினி முனிவரை கொண்டு பகவத் அவதாரமான ரூபமான கர்ணபாகமான வேதங்களின் அர்த்தங்களை சுருக்கி சூத்திரங்களாக பிரம்மசூத்திரத்தை இயற்றுகிறார். ஆராதிக்கப்படும் பகவானை பற்றி விளக்கும் பிரம்மபாகமான வேதாந்தங்களின் அடிப்படை இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்மசூத்திரங்கள் இருவகை மீமாம்சைகள். ஜைமினி செஞ்சது வந்து பூர்வ மீமாம்சை, வியாசர் செஞ்சது உத்தர மீமாம்சை. இது வசிஷ்டாத்வைதம்.
சகல சேதனா சேதனங்களையும் விளக்கு விசேஷங்களையும் கொண்டுதான் விசேஷமாக விளங்கும் பிரம்மம் ஒன்றே. பிரம்மம் அப்படின்றது ஒண்ணு, தன்னை தவிர மற்றொன்றில்லாது அப்படின்றது பொருள். வசிஷ்டாத்வைதமே வியாசருடைய கொள்கை. பிரம்மம் என்பது புருஷோத்தமன் எனப்படும் ஸ்ரீமன் நாராயணன். அவனே சகல வேதங்களின் பொருளாக விளங்குபவன். சகல புவனங்களையும் விளையாட்டாக படைத்து காத்து அழிப்பவன் அவனே. நித்திய விபூதி லீலா விபூதிக்கு அதிபதி அப்படின்னு தன் அடியார்களை அச்சிராதி மார்க்கத்தில் கொண்டு போய் மோட்சம் அளிப்பவன் அவனே. அவனிடத்தில் பண்ணும் பக்தியே அவனை அடையும் உபாயம் அப்படின்றது சாரீரக மீமாம்சையினுடைய பரம தாத்பரியம் இதுதான். வியாசருடைய சிஷ்யர்கள் பின்னாடி சுகர், பைலர், வைசம்பாயனர் இவர்கள் வசிஷ்டாத்வைத்தத்தை வைஷ்ணவத்தை நாடு நகரம் நன்கறிய பரப்பினார்கள். பிறகு வந்த போதாயன மகரிஷி மீமாம்சைக்கு ஒரு பேருரை இயற்றினார். அதற்கு பின்னர் வந்த ரிஷிகள் டங்கர், குகதேவர், தரமிடர் இவர்களும் வசிஷ்டாத்வைத்தத்தை வளர்த்தவர். அதற்கு பிறகு ஸ்ரீமத் பாகவதம் ஒரு சாத்வீக புராணம், மகாபாரதம், இந்த புராணத்தை இயற்றினார் வியாசர். இப்படி இந்த வைஷ்ணவமானது வளர்ந்தது. இதுதான் அனாதி அப்படின்னு சொல்றாலே இதுதான் அனாதி. கடைசியாக இக்காலத்திலேயே ஆதி பரம்பொருளான நாராயணன் தன்னுடைய பூர்ண அம்சத்தோட யதுகுலத்துல வசுதேவ புத்திரனாக கிருஷ்ணனாக அவதரித்தான். பாரத போர்ல பாண்டவர்க்கு சகாயம் பண்ணி பார்த்தசாரதியாக அறிவினால் குறைவில்லா அகல்ஞான தரவரிய நெறியெல்லாம் எடுத்துரைத்தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்படி வியாசர் வேதங்களை தொகுத்தளித்தார். பகவானே ஆச்சாரியனாக வந்து வைஷ்ணவத்தை நிலைநிறுத்தினான். கீதா வைஷ்ணவராக சங்கராச்சாரியாரும் தனது கீதா பாஷ்யத்துல பரம்பொருளான நாராயணனே அப்படின்னு அறுதியிட்டு சொல்றார். இப்படி சனாதன தர்மத்துக்கு அடிப்படை தூண் அப்படின்னு பார்த்தாக்க ஸ்ரீ வைஷ்ணவம் அனாதி. இருப்பினும் அந்த அனாதிக்கு சில சான்றுகள் உண்டு வேதத்திலையும் உபனிஷத்துக்களையும். அந்த சான்றுகளையே இன்று நாம் அனுபவித்தோம்.